கணித்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்னால் ஐந்து விஷயங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்திக் கொள்ளுங்கள், நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். யக்தனிம் ஹம்சன் கபுல ஹம்சி, ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்தை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஷபாபக கபுல ஹரமிக்க, வயோதிபம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதலாவது உபதேசம். குறிப்பாக இளைஞர்கள், வளர்ந்து வரக்கூடியவர்கள், நீங்கள் எல்லாம் பாக்கியசாலிகள். அல்லாஹ் உங்களுக்கு அருள்வாளிக்கணும். நீங்கள் ஈமான்ல உறுதியா இருந்து அமல்ல தெளிவா இருப்பீங்கன்னு சொன்னால் மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அருஷருடைய நல்ல இருக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதரசுல சொல்றாங்க, வாலிபர்களே, வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்களே, யுவதிகளே, பயன்படுத்திக் கொள்ளுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்களுடைய வாலிபத்தை பயன்படுத்தி அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட வாலிபமாக, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்ட வாலிபமாக உங்களுடைய வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெற்றோர்கள் ஆசை வையுங்கள். உலகத்துல ஆசை வைக்கிறோமா இல்லையா? என் மகன் இப்படி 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 எல்லாம் படிச்சு டொப்புல வரணும், என் மகள் இப்படி படிச்சு படிச்சு அந்த இடத்துக்கு வரணும், உலக ரீதியான பதவிகள், பட்டங்கள், அதிகாரங்கள் உச்சத்துல இருக்கணும், நான் தான் படிக்கல, உச்சத்துல படிக்க வைக்கணும், ஆசை வையுங்க. அதை விட ஆசை வைங்க, என் மகன் என் மகள் மறுமை நாள்ல அரசுடைய நிலை கிடைக்கும், ஆசை வைங்க. என் மகனுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கணும், என் மகளுக்கு கிடைக்கணும். நிழலாக நீங்க இருங்க, பின்னணியா இருங்க. அடிக்கடி சொல்லுங்க, மகன் மகள், நாங்க வாலிபத்தை எப்படி கழிச்சுன்னு எங்களுக்கே தெரியல, அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழிய இப்படியான கட்டங்களும் தந்தான். அதுக்கு முன்னா வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியாது. ஆனா நீங்க 100% குர்ஆன் சுன்னால இருக்கிறீங்க, மார்க்கத்தை தெளிவா இருக்கிறீங்க. உலகத்துடைய பதவிகள் அது ஒரு பகுதி, அதை விட மறுமையில் அல்லாஹ் பெரிய பதவி உங்களுக்கு தர இருக்கிறான், விட்டுறாதீங்க. ஏண்ட மகன் ஏண்ட மகள் அந்த இடத்துல நீங்க இருக்கணும், நீங்க இருக்கணும். உற்சாகப்படுத்துங்க, வாலிபத்தை சரியா பயன்படுத்திக் கொள்ளுங்க. வயோதி வருவதற்கு முன்னால், வயது வந்துருச்சுன்னு சொன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, சக்தி இழந்துரும். எல்லாரும் அப்படித்தான், அப்படியே மாறிக்கிட்டே போவோம். நான் இப்ப இளைஞனா இருக்கிறேன், துடிப்பா இருக்கிறேன், அப்படியே வரும், அப்படியே வந்துருச்சுன்னா அப்படியே குனிஞ்சிருவோம். அப்படிதான் அல்லாஹ் அப்படிதான் வச்சிருக்கிற உலகத்துடைய அமைப்பு. வாலிபத்தை சரியா பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டாவது சொன்னார்கள், வசிஹத்தக கபுல சக்கமிக்க, நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம், இந்த ஆரோக்கியம் இருக்குதுன்னு சில ஆரோக்கியம் சரியா பயன்படுத்துறது இல்லை. இன்னைக்கு பாருங்க, இன்றைக்கு ஆரோக்கியத்தை வந்து நாங்கள் வந்து எந்த அளவுக்கு நோயா மாத்தணுமோ அந்த அளவுக்கு நோயா மாத்திட்டு இருக்கிறோம். அதான் உண்மை. இன்றைக்கு ஆரோக்கியம் எல்லாரும் தான். அதுக்கு வந்து நபி அவங்க வந்து சின்னால், இளைஞர், பெரியாள்னு சொல்ல பொதுவாக சொல்றாங்க. உங்களை ஆரோக்கியத்தை சரியா பயன்படுத்துங்க. ஆரோக்கியத்துக்கு முதல் கட்டம் தூக்கம்.
வேஸ்ட் ஆக்குறோமா இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் திரும்பி பாருங்க. நான் எத்தனை மணிக்கு படுக்கிறேன், நான் எத்தனை மணிக்கு தூங்குறேன்? இஸ்லாத்தை நீங்க படிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய துறை ஹதீஸ் நீங்க படிச்சீங்கன்றால் அதிகமாக அவங்க மாறி துளு நேரத்தில் சாப்பிட்டுருவாங்க. அவங்க ஒரு ஈச்சம்பழம், ஒரு தண்ணி, ஒரு பால், ஒரு கிளாஸ் தண்ணி அப்படிதான் போகும். நேரத்தில் சாப்பிட்டுருவாங்க. இஷாவுக்கு பிறகு பேசிக் கொண்டிருப்பதை வெறுப்பார்கள். அப்படிதான் ஹதீஸ் சொல்றது. தேவைப்பட்ட பேசுறது வேற விஷயம். ஒரு ஃபங்க்ஷன், ஒரு வலிமா, ஒரு நிகழ்ச்சி, ரமலான் கால அமைப்பு, அது வேற பகுதி, அதுல எங்களுக்கு சந்தர்ப்பங்கள். ஆனால் எனக்கு சூழல், தூங்கக்கூடிய சூழல் இருக்குது, தூங்கணும். என்ன செய்யறோம்? ஆரோக்கியத்தை நாசமாக்கிறோமா இல்லையா? அல்லாஹ் குர்ஆனை நிறைய நீங்க படிச்சு பாருங்க, தனி தலைப்புண்டு. இரவு அல்லாஹ் எதுக்கு படைச்சிக்கிறான்? தூங்குறதுக்காக வேண்டி, ரெஸ்ட் எடுக்கிறதுக்காண்டி. அதுதான் ஆரோக்கியம் இருக்குது, அதுதான் மெமரி பவர் இருக்குது, அதான் ஞாபக சக்தி இருக்குது, அதான் அறிவு வளருது. தூங்காம ஒருத்தர் ஒரு 11 மணி, 12 மணி, 1 மணிக்கு தூங்கி காலை எழும்புனா இருந்தா அவருக்கு சோர்வா தான் இருக்கு, ஆரோக்கியம் இல்லை. நாங்களே எங்களை என்ன செய்யணும்? குழியை தோண்டி புதைக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? அது ஒரு பகுதி. இன்றைக்கு விரும்பக்கூடிய சுவையான சாப்பாடுகள் யூடியூப்ல வருது, அதுல வருது, இதுல வருது, ஏதோ கொழும்பு போறோம், அங்க போறோம், இங்க போறோம், தேடி தேடி போறோம், சாப்பிடலாம். அல்லாஹ் எங்களுக்கு தான் தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ், வீணாக்காம சாப்பிடலாம். ஆனால் அழிவியாக இருக்கும் என்று சொன்னால், அது நோயை ஏற்படுத்தும் என்று சொன்னால் கட்டாயம் தவிர்த்துக்கணும். எங்களுக்கு இப்ப விளங்காது, எதுவாக இருந்தாலும் உடனே எந்த எஃபெக்டும் வராது. இப்ப நாங்க முழிச்சு முழிச்சு பார்க்கிறோம், இந்த எஃபெக்ட் போராது. ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் அப்படி எங்களை படுக்க வச்சு நிறைய வாலிபர்கள், வளர்ந்து வரக்கூடியவர்கள், ஆண்கள் பெண்கள் இன்னைக்கு வீடுகள்ல பாருங்க, எல்லாம் முழிச்சு முழிச்சு போட்டி போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அம்மா அப்பா சொன்னாலும் நான் கேட்கறது இல்லை, தலைக்கு மேல போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நீங்க பாருங்க, நிறைய அப்படித்தான் இருக்கிற அமைப்பு. கடைசியில் இப்போ அவங்களுக்கு விளங்காது, இப்போ அவங்களுடைய சக்தி என்ன செய்யும், ஈடு கொடுக்கும். நல்ல பார்வையா இருக்கும், நல்லா கேட்பாங்க, நல்லா சிந்திப்பாங்க. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் போச்சுன்னா அது முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு, அவங்களோட வாழ்க்கையே அழிஞ்சிருச்சு. அடிக்கடி பிள்ளைகளுக்கு எடுத்து காட்டுங்க, குறிப்பா எல்லோரும். அப்ப இந்த ஆரோக்கியத்தை எப்படி நாம் பயன்படுத்தணும்? ஆரோக்கியம் இருக்கும்போது சொந்தக்காரர்களை போய் சந்திக்கிறது, பக்கத்து வீட்டுக்கு உதவி செய்யறது, நண்பர்களை போய் பார்க்கிறது, பள்ளிக்கு எங்களை பங்களிப்பை செய்யறது, தாவா களத்துக்கு உதவி செய்யறது, சரியா பயன்படுத்திக் கொள்ளுங்க. மூன்றாவது சொன்னார்கள், வகினாக்க கபல ஃபக்ரிக்க, ஏழ்மை வருவதற்கு முன்னால் செல்வத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. நான் ஆரம்பத்துல சொன்னேன், ஏழ்மை திடீர்னு வந்துடும். இன்னைக்கு நாங்கள் பார்க்குறோமா இல்லையா? அல்லாஹ் செல்வத்தை வந்து ரொட்டேஷன் தருவான், ஒரே தந்துக்கிட்டே இருக்க மாட்டான். நல்லா தந்துக்கிட்டே இருப்பான், அவர் கொஞ்சம் இழுத்து பார்ப்பான், இவர் நிலைமை எப்படி இருக்குது, கொடுத்தமே, கொடுக்கும்போது சந்தோஷமா இருந்தார், கொஞ்சம் இழுத்து பார்ப்போமே, கொஞ்சம் லொஸ்டாக்குவோமே, கொஞ்சம் குறைப்பமே, அல்ல கொஞ்சம் அடியோட எடுப்போமே, இப்போ ஈமான் எப்படி இருக்குது, அல்லாஹ் அப்படியே செய்வான் செய்வான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இருக்கிற நேரத்திலே கொடுங்க. அதான் அந்த குர்ஆன் வசனம், அதே போல ஹதீஸ். ஏழ்மை வருவதற்கு முன்னால் கொடுத்துக் கொள்ளுங்க. ஏழ்மையானதுக்கு பிறகு அல்லாஹ் அந்த பள்ளிக்கு உதவி செய்ய இருந்துச்சு, இந்த வீட்டை ஏழைக்கு அந்த கட்டி கொடுக்க இருந்துச்சு, இவருக்கு உதவி செய்ய இருந்துச்சு, எனக்கு இப்படி நஷ்டமாயிட்டேனே என்று கை சேதப்படுவதற்கு பிற கை சேதப்படுவதை விட என்ன செய்யுங்க, சந்தர்ப்பங்களை சரியா பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் ஏழ்மை வருவதற்கு முன்னால் செல்வத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று சொன்னார்கள், ஃபராகக கபுல ஷோலிக்க, வேலை போல் வருவதற்கு முன்னால், வேலைகள் அதிகமாவதற்கு முன்னால் ஓய்வை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனிக்கிழமை லீவா, ஞாயிற்றுக்கிழமை லீவா, போயா லீவா, பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதை வேஸ்ட் ஆக்கிறாதீங்க. அந்த நாள்ல சரி சொந்தங்களை பார்க்கறதுக்கு, உறவுகளை பார்க்கறதுக்கு, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு தாவாக்களம் இருக்குது, ஒரு பயான் நிகழ்ச்சி இருக்குது, என்னென்ன விஷயங்களை நாங்கள் எங்களுக்கு தேவையோ, அத்தியாவசியம் தேவையோ, அது மறுமையோட அல்லாஹ்வோட அல்லாஹ்வோட தூதரோட சம்பந்தப்பட்டிருக்குதோ, அதுக்கு நீங்க என்ன செய்யுங்க, ஓய்வை சரியா பயன்படுத்தி. இன்றைக்கு நீங்க பாருங்க, என்ன ஷேக் பயானுக்கு வரலையா, என்ன நீங்க வரலையா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம், தெரியும் தானே, சரியான பிஸி, சரியான பிஸி, எனக்கு நான் காலையில போனா நைட்டுக்கு தான் வாரேன், ஜாமத்துக்கு தான் வாரேன். நேரத்தோட அலட்சியமா இருந்தோம். அலட்சியமா இருக்கும்போது அல்ல இப்படிதான் வேலை பளுவை தருவான். கவனமா இருக்கணும். நம்ம மார்க்க ரீதியாக அமல் ரீதியாக கவனீனமாக அலட்சியமா இருந்தோம்னு சொன்னால் அல்ல அப்படி ஒரு பழுவத்தை தந்துருவான், ஒரு பாரத்தை தந்துருவான். அதுக்கு பிறகு நம்ம யோசிச்சாலும் சரி வராது. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உனக்கு நீ வேலை பளு வருவதற்கு முன்னால், நீ பிஸியா ஆவதற்கு முன்னால் ஓய்வை சரியா பயன்படுத்திக் கொள். கடைசியாக அன்புக்குரியவர்களே, வ ஹயாத்தக கபல மௌத்திக்க, மௌத் வருவதற்கு முன்னால் வாழ்க்கையை சரியா பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையை சரியா என்ன செய்யுங்க, சரியா பயன்படுத்துவோம்னு சொன்னால், இந்த அஞ்சை நாங்க சரியா ஃபாலோ பண்ணுவோம்னு சொன்னால், சரியா நாங்க நடைமுறையை பின்பற்றுவோம் என்று சொன்னால் வாழ்க்கை சுபிட்சமா இருக்கு. எல்லாத்துக்குள்ள அடக்கி இருக்கு. எல்லாத்தையும் அடக்கி ரசூல் என்ன செய்றாங்க, ஒரு பொன்மொழியாக தனது ஹதீஸை சொல்றாங்கன்னு சொன்னால், இதையெல்லாம் வாழ்க்கை நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் மரணிக்க செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.